நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நடிகரும் தேமுதிக தலைவருமான கேப்டன் என்று எல்லோராலும் அன்போடு அழைக்கப்பட்டவர்தான் விஜயகாந்த். இவர் உடல் நலக்குறைவு ஏற்பட்டு கடந்த டிசம்பர் 28ஆம் தேதி அன்று உயிரிழந்தார் என்ற தகவல் வெளியானது. இதையடுத்து அவருடைய இரங்கலுக்கு அனைவரும் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தினார்கள். அரசியல் கட்சி தலைவர்களும் திரைப்பட நடிகர்களும் கட்சி தொண்டர்களும் மற்றும் பொதுமக்களும் என்று பல லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டதாக பிரேமலதாவும் தெரிவித்திருந்தார். கிட்டத்தட்ட 15 லட்சத்திற்கும் மேலாக மக்கள் அவருக்கு அஞ்சலி செலுத்தியுள்ளதாகவும் புள்ளி விவரத்தோடு கூறியதால் இதுவரை யாருக்கும் இல்லாத அளவுக்கு கேப்டனுக்கு மக்கள் அதிகமாக வந்துள்ளனர் என்றும் குறிப்பிடத்தக்கது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கடைசி இறுதி அடக்கமானது அவருடைய உடல் அரசு மரியாதையோடு அடக்கமும் செய்யப்பட்டது. 72 குண்டுகள் முழங்க அடக்கம் செய்யப்பட்ட உடலுக்கு திரையுலகினர் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தினர். வர முடியாத நடிகர் நடிகைகள் தங்களால் முடிந்த அளவுக்கு அவருடைய இரங்கலுக்கு வீடியோ வெளியிட்டும் தெரிவித்தனர். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவருடைய உடல் கடைசியில் கூட அவருடைய முகத்தை பார்க்க முடியாமல் இருந்ததுதான் வேதனை அளிக்கக்கூடிய ஒரு விஷயம். அவருடைய முகத்தில் மாஸ்க் அணியப்பட்டிருந்தது. கடைசி வரை அந்த மாஸ்கை விலக்கி அவருடைய உண்மையான முகத்தை காண்பிக்கவே இல்லை. இது மக்களுக்கு பெருத்த ஏமாற்றத்தை கொடுத்தது. போலீஸ் உடையை அணிந்து அவருடைய உடலுக்கு ஏற்றவாறு அந்த உடை இருக்கும். அந்த போலீஸ் உடலை அணிந்த பிறகு அவர் பேசும் வசனங்கள் இனி யாராலும் அவரை போன்று ஒரு முக்கியமான நடிகர் யாரும் அவருடைய வசனத்தை பேச முடியாது என்ற அளவுக்கெல்லாம் வீடியோ கூட சமூக வலைத்தளங்களில் வைரலானது. அப்படிப்பட்ட கேப்டன் கடந்த 6 வருடங்களாக உடல்நிலை குன்றி தன்னால் எழுந்திருக்கவே முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டதுதான் மனவேதனை அளிக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமாக கருதப்படுகிறது. இது குறித்து பத்திரிகையாளர் மற்றும் நடிகரான பயில்வான் ரங்கநாதன் ஒரு நேர்காணலில் என்ன சொல்லியுள்ளார் என்றால், கேப்டனுக்கு பல பிரச்சனைகள் இருந்ததாகவும் அவருக்கு ஞாபக மறதி, ஹைப்பர் டென்ஷன், முடக்குவாதம், நுரையீரல் பிரச்சனை, தொண்டையில் பிரச்சனை, கடைசியாக அவருக்கு வந்த கொரோனா தொற்று, நிமோனியா போன்ற பல உடல் பாதிப்புகள் இருந்துள்ளன. ஆனால் இதற்காக அவருக்கு என்னென்ன சிகிச்சைகள் தரப்பட்டது என்பதே தெரியவில்லை. ஒரு கட்டத்தில் அவருக்கு கண் பார்வையும் பாதிக்கப்பட்டது. நடக்கவும் நிற்கவும் அவரால் தானாகவே உட்காரக்கூட முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார். மற்றவர்கள் அவருக்கு உதவ செஞ்சால் மட்டுமே அவரால் எழுந்திருக்க முடியும், நடக்க முடியும் என்ற நிலைக்கு அவர் தள்ளப்பட்டார். தன்னால் எந்த வேலையும் அவரால் செய்ய முடியவில்லை. இதுபோக சர்க்கரை நோயும் அவருக்கு இருந்துள்ளது. ஆனால் உடலில் இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தும் அவர்களிடம் கோடி கோடியாக பணம் இருந்தும் அவரை ஏன் காப்பாற்ற முடியவில்லை என்று கூறுகின்றார். கேப்டன் விஷயத்தில் எல்லா உண்மைகளையும் ஏன் மறைத்தார்கள் என்றும் தெரியவில்லை என்று சொன்னார். அவருக்கு என்ன நோய், அதற்கு என்ன சிகிச்சை கொடுத்தார்கள், சிங்கப்பூருக்கு சென்று அவர் மருத்துவம் பார்த்து வந்தார், அங்கு என்ன நடந்தது, எல்லாத்தையுமே மறைச்சிட்டாங்க என்று சொல்லியுள்ளார்.
மேலும் விஜயகாந்தை பொறுத்தவரை நியாயமான மனிதர். எதுவாக இருந்தாலும் அவர் வெளிப்படையாகவே பேசக்கூடிய நல்ல குணம் கொண்ட மனிதர். கருணாநிதிக்கு தங்க பேனா கொடுத்தவரும் அவர்தான், அவரை தாறுமாறாக பேசியவரும் அவர்தான். எதையுமே பாரபட்சமின்றி செய்பவரும் சொல்பவரும் அவர்தான் விஜயகாந்த். விஜயகாந்திற்கு பிரச்சனை இருந்த போதெல்லாம் விஜயகாந்தின் நண்பர்கள், நெருங்கிய உறவினர்கள் அவரை நேரில் வந்து பார்த்து துக்கம் விசாரித்துட்டு செல்ல வேண்டும் என்று அவர்களிடம் கேட்டபொழுது இன்ஃபெக்ஷன் ஆகிவிடும் என்று அனைவரையும் தள்ளி நின்றே பார்க்க வைத்தார். பயில்வான் ரங்கநாதன் சூர்யா குறித்தும் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருந்தார். யாராவது காரில் சென்று கொண்டே இரங்கல் தெரிவிப்பார்களா? அதுவே முதலில் தவறு. பின்னர் நினைவிடத்திற்கு வந்து அழுது புலம்பி பிறண்டதெல்லாம் நீங்கள் நடிகர் என்பதை நிரூபித்து விட்டீர்கள் என்று சொல்லி சூர்யாவையும் அவர் கடுமையாக விமர்சித்திருந்தார். சினிமாவிலும் சரி, அரசியலும் சரி, மிகவும் நேர்மையாக நடந்து கொண்டவர்தான் விஜயகாந்த். எம்ஜிஆர் எப்படி அனைவருக்கும் தன்னை தேடி வருபவர்களுக்கும் சாப்பாடு போட்டு வயிறு நிறைய வைத்தாரோ அதே போன்று தன்னை தேடி வருபவர்களுக்கு வயிறு நிறைய சாப்பாடு போட்டவர்தான் கேப்டன் விஜயகாந்த். அவருடைய படப்பிடிப்பு இருக்கும் இடத்தில் மீன், நண்டு என்று வகை வகையான உணவுப் பொருட்கள் இருக்கும். குறிப்பாக ஸ்டண்ட் கலைஞர் மீது அவர் அதீத அன்பு கொண்டவர். எந்த சண்டை காட்சிகளுக்கும் அவர் டூப்பு போட்டதே இல்லை. அப்படி திடகார்த்தமான உடலை கொண்ட விஜயகாந்த் தற்பொழுது நம்மிடம் இல்லை என்பதுதான் ஒரு மிகப்பெரிய வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு செயலாகும். தற்பொழுது பயில்வான் ரங்கநாதன் பேசிய இந்த செயல் தான் சமூக வலைத்தளங்களிலிருந்து வைரலாகிட்டு வந்துட்டு இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you for watching.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.